இந்த அங்க இருந்து கொண்டுட்டு வந்து பஸ்ஸ நடு ரோட்ல நிறுத்தி ஆ எல்லா இடத்துலயும் இந்த துப்புரவு பணியாளர்களை அங்க இருந்து அராஜகம் பண்ணி அடிச்சு உதைச்சு இழுத்துட்டு வந்து இங்க நடு ரோட்டுல ஒரு வண்டியை நாங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். இது பீச் ரோடுல கரெக்டா பீச் ரோட்ல வந்து இந்த இடத்துல வண்டியை நிறுத்தி இவங்க எல்லாம் வந்து போட்டு ஹராஸ் பண்ணி எல்லா இடத்துலயும் இறக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் வண்டி வழியில இறக்குறாங்க. என்னவோ இவங்களா இறங்கி போற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் இவங்களை இறக்கி விட்டு நடு ரோட்ல கொண்டு வந்து இறக்கி விட்டு களைச்சு போக விடுறாங்க. பாருங்க, டோர் ஓபன் பண்ணி பண்ணிட்டாங்கன்றாங்க. ஆனா இங்க இருந்து போன மத்த வண்டியை நாம தொடர்பு கொண்ட போதும் எல்லா இடத்துலயும் நடு ரோட்ல இவங்களா வந்து இது பண்ணி இறக்கி விட்டுருக்காங்க. அதான் நடந்திருக்கு. பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் இங்க வந்து பஸ் கிடையாது இந்த டைம்ல. ஃபுல்லா வந்து அவங்களோட ஊரு ஏரியா எல்லாமே வேற. கொண்டு போய் மண்டபத்துல அடைச்சு வைக்காம வழக்கமா வந்து அதான் பண்ணுவாங்க. இது பண்ணி காலையில கூட விட்டுருக்கலாம். எங்கேயோ நடு ரோட்ல பஸ்ல கொண்டு வந்து நிறுத்தி இறக்கிட்டு இருக்காங்க. வந்த அடுத்த வண்டிய வந்து அடுத்த வண்டிய வந்து இங்க இருந்து இறங்கின தோழர்கள் வந்து அடுத்த வண்டியை நிறுத்தி அவங்களையும் ஃபுல்லா பேரிகார்ட் குறுக்க போட்டு அந்த வண்டியை வந்து இப்ப நிறுத்தி இறக்கிட்டு இருக்காங்க. எல்லா வண்டியும் திசைக்கு ஒரு பக்கம் கொண்டுட்டு போயிட்டு வண்டியை நடுவுல நிறுத்தி நிறைய பேரை இறக்கி விட்டுருக்காங்க. இப்ப போன வண்டி அப்படிதான் நின்னுச்சு. இவங்க இறங்கி அடுத்த வண்டியை மறிக்கும் போது அவங்கள ஒன்னாகிடக்கூடாதுன்றதுக்காக இந்த இடத்துல வந்து இது பண்ணி இந்த வண்டியை கொண்டுட்டு போக பாக்குறாங்க.
எங்க வயிறு எரியுது, எங்க வயிறு எரியுது. நாங்க எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டோம். பாருங்க தோழர்களே, எங்களை ஒரு நல்ல நியாயம் கிடைக்க வருகிறேன். எங்களை கொஞ்சம் பாருங்க, எங்களை புரியுதுங்களா? போலீஸ் துணை போறாங்க. ஆ கமிஷனர்
எப்படி ஸ்டாலின் கூலி படம் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஸ்டாலின் இன்னைக்கு ரஜினியோட கூலி படத்துக்கு போயிருக்காங்க.
ஆ ஆ ஸ்டாலினே கூலி படத்துக்கு போய் பார்த்துட்டு வருவாரு. எங்களோட ஏழை மக்கள் வைத்தறிச்சல் அவங்களுக்கு தெரியாது. அவருக்கு கூலி படம் எப்படி இருக்குது நாளைக்கு ரிவ்யூ கொடுப்பாரு.
நீங்க எந்த மீடியா? எந்த மீடியா?
எந்த மீடியா இருந்தா என்ன மேடம்? நான் ஏன் என்ன கைய பிடிக்கிறீங்க?
எந்த மீடியான்னு சொல்லுங்கம்மா. மீடியா கொடுங்க.
என்ன கைய பிடிக்கிறீங்க?
நீங்க மீடியாவான்னு கொடுங்க.
நான் மீடியா கிடையாது. ஏன் நான் வீடியோ எடுக்கக்கூடாதா?
அப்ப யார் நீங்க?
ரோட்ல ஸ்டேஷன்ல வீடியோ எடுக்கலாம், ஸ்டேஷன்ல வீடியோ எடுக்கலாம்னு கோர்ட்டு சொல்லிருக்கு, தெரியல.
நீங்க யாரு? நீங்க யாரு? இருமா, நீங்க யாருமா?
நான் பப்ளிக் ரோட்ல போறேன்.
பப்ளிக் கிட்ட நாங்க குறைய சொல்லக்கூடாதா?
ஏன் என்ன கைய புடிச்சு மறிக்கிறீங்க?
நான் சொல்லணும்னு சொல்ல நீங்க யாருன்னு தான் கேக்குறேன்.
இவங்க வந்து என் கைய புடிச்சு நான் இந்த வீடியோ லைவ் போடுறதுக்காக என் கைய புடிச்சு மறிக்கிறாங்க.
யாரு?
என் கைய புடிச்சு இழுத்தீங்க.
நீங்க யாருன்னா கேக்குறேன். நான் பிடிக்கல.
நீங்க எப்படிங்க என் கைய புடிச்சு இழுப்பீங்க?
நீங்க யாரு? நான் பிடிக்கல. நீங்க யாரு?
நான் பப்ளிக், பப்ளிக், நான் பப்ளிக், பப்ளிக்.
யாரு? உங்காளா? உங்காளா? பொதுமக்கள்
நாங்க கேள்வி கேக்குறோம்.
நீங்க யாருமா?
நாங்க ரோட்ல பார்த்தோம், வண்டி நிறுத்திச்சு, நீங்க என்னெல்லாம் பண்ணீங்கன்னு பார்த்தா வீடியோ எடுத்தோம்.
பொதுமக்கள் மேடம், பொதுமக்கள் மேடம்.
நான் அட்வொகேட்டுங்க, நான் அட்வொகேட். நான் இந்த ரோட்ல போனேன், இந்த ரோட்ல வண்டி வந்து நிறுத்தி இப்படி இறக்கிருக்கீங்க.
நான் சொல்ல வேண்டியதானே? அட்வொகேட் சொல்ல வேண்டியது.
நீங்க எப்படி நீங்க ஏங்க கைய புடிச்சு இழுக்கிறீங்க?
நான் கைய கேக்குறேன்.
கைய புடிச்சு நான் போன வச்சிருந்த கைய புடிச்சு இது பண்றீங்க.
நான் ஒண்ணும்
அதாவது நீங்க அட்வொகேட்னா ஒரு மரியாதை தருவீங்க, பிரஸ்னா ஒரு மரியாதை தருவீங்க, ரோட்ல போறவங்களுக்கு ஒரு மரியாதை தருவீங்க.
அந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க பண்ணுவீங்க.
நான் யாரா இருந்தா என்ன மேடம்? நான் யாரா இருந்தா என்ன? ஒரு வீடியோ எடுக்கிறேன், அவங்க பேசுறத வீடியோ எடுக்கிறேன், அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
உங்களுக்கு தெரியாதா?
அது என்ன பிரச்சனை? நான் தான் பப்ளிக்னு சொல்றேனே, நான் பப்ளிக்னு சொல்றேனே, அதுக்கு மேல என்ன?
தெரியாதா?
அவர் என் கூட வண்டியில வந்தாரு.
நான் இவர் நாங்க ரெண்டு பேரும் வண்டியில பின்னாடி வந்தோம். இந்த பஸ்ஸ வந்து மறிச்சு இந்த போலீஸ் வந்து அராஜகம் பண்ணிட்டு இருந்தாங்க. நடுவுல ரோட்ல வந்து மக்கள் வந்து நின்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போதும் நடுவுல ஒரு பஸ்ஸ வந்து மக்கள் வந்து நிறுத்தும் போதும் மக்கள் மேல ஏத்துற மாதிரி வண்டி ஓட்டினாங்க. இதை நாங்க வீடியோ எடுத்து இங்க இருக்கிறத போட்டதுக்கு என் கைய புடிச்சு இழுக்கிறாங்க. யாரு யாருன்னு கேக்குறாங்க. பப்ளிக்னு சொன்னாலும் யாரு? ஏன்னா அவங்களுக்கு நான் மீடியா ஐடி கார்டு காமிக்கணுமா இல்ல அட்வொகேட்னு சொல்லணுமா? இவங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணி காமிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு தனி மரியாதை, பப்ளிக் வேற மரியாதை இவங்க கிட்ட.
எங்களுக்கு பப்ளிக் தான் பாதுகாப்பு.
இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து கூலி திரைப்படத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஆனா தினக்கூலி வாங்குற மக்களோட நிலைமை வந்து இதுதான்.
எங்க குறைக்கல, பப்ளிக் தான் அட்வொகேட் தான் கேக்குறாங்க. அவங்களே கேட்க விட மாட்டேன்றீங்களே.
நாங்க எங்க ஆபீஸ் சொல்றபடி நாங்க நடக்கிறோம், அவ்வளவுதான். நீங்க பஸ் விட்டு நீங்க பாட்டு கீழே இறங்கினா என்ன அர்த்தம்? அவங்க யாருன்னே சொல்ல வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்க.
யாருன்னு ஏங்க சொல்லணும்? பப்ளிக்னே சொல்றான். பப்ளிக் மேல உங்களுக்கு பர்சனலா ஐடி ப்ரூஃப் என்ன காமிக்கிறேங்க, காமிக்கிறேன்.
காமிங்க முதல்ல. நீங்க
என் ஐடி ப்ரூஃப காமிக்கிறேன். இங்க பாருங்க, பாத்துக்கோங்க. என் ஐடி வீடியோ எடுத்துக்கோங்க, ஐடி வீடியோ எடுத்துக்கோங்க.
இப்பதான் சொல்றீங்க, இப்பதான் சொல்றீங்க.
பப்ளிக்குங்க யாருன்னு கேட்டா பப்ளிக். நாலு பேர் ரோட்ல இப்படி பண்ணனா இறங்கி வண்டிய வண்டிய வந்து மக்கள் வந்து மறிக்கும் போது நீங்க வந்து வண்டியை தள்ளி ஏத்துறீங்க.
அவரு மீடியா சொல்றாரு, அவரு மீடியான்னு சொல்றாரு,
நாலு பேர் ரோட்ல கேள்விதாங்க கேட்பாங்க பொதுமக்களே.
அவரு வந்து மீடியான்னு சொல்றாரு.
ஏங்க யாரா இருந்தா என்னங்க?
நீங்க சொல்றீங்க.
நாங்க யாரா இருந்தா என்னங்க ஒரு பப்ளிக்னு சொல்றோம்.
புரியல. பப்ளிக்ல ஒரு விஷயம் நடக்குது, அது வீடியோ
கோர்ட் ஆர்டர்மா, அது நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
கோர்ட்டாடனா எங்க? அப்ப நாங்க யார்கிட்ட கேட்கணும்?
உங்களுக்கு நான் ரைட்டுமா?
நாங்க யார்கிட்ட கேட்கணும் சொல்லுங்க?
ஏமா நீங்க போட்டிருக்க வழக்கு பெண்டிங்ல இருக்குமா?
நாங்க சோத்துக்கு நாங்க வீட்டு பசங்க சாப்பாடே இல்லாம சாவணும் சார். நாங்க நாங்க சாப்பாடே இல்லாம சாவணும்.
அம்மா இங்க பாருங்க, அம்மா பாருங்கம்மா, நீங்க ஒத்துமையா பாடுபட்டாதான்
நாங்க இங்கேயே சாவ வச்சிருக்கோம் சார் எங்களை. எங்களுக்கு வேற என்ன இருக்கு? எங்களுக்கு வாழ்வாதாரமே போயிடுச்சு. நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ஏம்மா, நான் சொல்ல வரல, நீங்க ஒத்துமையா ஒரே இதுவா இருந்தாதான் வின் பண்ண முடியும், சரிங்களா?
நாங்க புள்ள குட்டி இல்லாம ஏமா நாங்க புள்ள குட்டி இல்லாம புருஷன் இல்லாம இருக்கிறோம். நாங்க இந்த மாதிரி கொடுமை பண்றாங்க. நாங்க என்னமா பண்றது? எங்களுக்கு யாரு இருக்கிறாங்க சொல்லு? இந்த மாதிரி கொடுமை பண்றாங்க. இந்த கைது இந்த நாட்டுல என்ன கொடுமை இது இல்லையோமா? எங்களுக்கு வாழ்வாதாரமே இதாயா? எங்களுக்கு புருஷனும் இல்லாம புள்ளைங்களும் இல்லாம இருக்கிறோம். அந்த புருஷன் குடிக்காரன் விட்டு போயிட்டான். பிள்ளைங்களாச்சும் சோறு போடுவாங்க, பிள்ளைங்களும் இல்ல. இந்த ஒரு வேலையை வச்சிருந்தா நாங்க கௌரவமா வாழ்ந்து நிக்கிறோம் ஐயா. வேலைக்கே போல வச்சுட்டாங்க. பதிமூணு நாளா பதிமூணு நாளா சோறு தண்ணி இல்லாம இருந்தோமோ நாங்க. பதிமூணு நாளா சோறு தண்ணி இல்லாம வீட்டுக்கும் போகாம குளிக்காம இங்கேயே இருந்தோம். கடைசியில எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களாமா. பிள்ளைங்க இருந்து இல்லாம இருக்கிறோம், புருஷனும் இல்லாம இருந்தா இருக்கிறோம். எங்களை இப்ப வாழ்வாதாரம் போச்சு.
திரும்ப திரும்ப எப்படி போராட்டத்தை கண்டினியூ பண்றதுன்னு பாப்போமா?
நாங்க வீட்டுக்கு போனோம். நாங்க.
நீங்க வண்டி வந்தீங்க.